இசை கொஞ்சம் வால்யூம் குறைக்கணும். ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி, நாராண்ட பற்றடியார் கருள் புரிந்த அருள்நெஞ்சி நற்றாள் போற்றி, நீராண்ட கொங்கை நகர் மறைஞான சம்பந்தர் இணைத்தாள் போற்றி, சீராண்ட தில்லைநகர் உமாபதியார் சம்பந்தர் திருத்தாள் போற்றி. கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழி திருவாவடுதுறை வாழ் குருநமச்சிவாய குருவர் சைலாதி மரபுடையோன் திருமருகு உயிர்ஒளி தடயமாகி மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வர் முக்கண்ணி அமர்வு முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டசீர் குரவார் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் வணங்கி இப்பணி செய்ய உடல்நலம் மாவளம் ஞானத்தெளிவை குருவினிடத்திலும் இறைவனிடத்திலும் விண்ணப்பித்து வகுப்பை தொடங்கலாம். அருள்மாறி உலகுக்கெல்லாம் அருள்கின்ற அன்னை மாறி பொருள் கோரி வருவோர்க்கெல்லாம் பூர்த்தியாய் கொடுக்குமாறி இருள் நீங்கி ஒளியே எங்கும் இருந்திடச் செய்யுமாறி தருமாறி தொழுதோம் என்று தமிழ்வாரி தருவாய் மாறி அன்புடன் வேண்டிடும் தன் அடியார்க்கெல்லாம் ஆசி அருள்மாறி அன்பரின் உள்ள கோயிலில் வாழ்ந்திடும் அற்புத திருமாறி இன்னகர் மக்களின் இன்னல் அகற்றிடும் ஈடிலா ஒருமாறி இந்நாடெங்கும் அமைதி நிறைந்திட இன்பம் தருமாறி செந்நெறி என்னறி நீயறி என்றிலர் சீர்வழி செம்மாறி செந்தமிழ் நம் தமிழ் என்பது உணர்த்திடும் சீர்நெறி தாய்மாரி பொன்னடி முன்னடி நின்னடி வேண்டினோம் பேரருள் தாமாரி பூவுலகெங்கும் நிறைந்திடும் அன்னையின் பூவடி பணிகின்றோம். மாறி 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 என்று கூறினால் மாரியம்மன் அருள் கிடைக்கும் மனதில் இன்பம் தோன்றிடும். மாறி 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 என்று கூறினால் மாரியம்மன் அருள் கிடைக்கும் வளங்கள் வந்து சேர்ந்திடும். மாறி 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 என்று கூறினால் மாரியம்மன் அருள் கிடைக்கும் நினைத்ததெல்லாம் நடந்திடும். மாறி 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 என்று போற்றுவோம். மாறி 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 என்று மாரியம்மனை வாழ்த்துவோம். உலகெல்லாம் அறிந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி கண்ணிகன் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். எடுக்கும் மாக்கதை இன்புறச் செய்துணர் நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்திட தடக்கை ஐந்துடை தாழ்செய் இமிழ்முடி கடற்கழிப்பினை கருத்தினுள் இருத்துவான். தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையராம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி ஒல்லையவர் புராணகதை உலகையே விரித்துரைத்த செல்வமதி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. இந்த இனிய அரிய வாய்ப்பை நமக்கு தந்த எல்லாம் வல்ல மாரியம்மன் திருவடிகள் வணங்கி திருக்கோயில் பரம்பரை அறங்காவலர் ஐயா அவர்களுக்கும் செயல் அலுவலர்களுக்கும் இங்கே வருகிருந்து நம்மோடு அமர்ந்திருக்கின்ற நல்லாசிரியர் ஆன்மீக பேரவையுடைய தலைவர் திருமதி கலாவதி சிவசண்முகம்மா அவர்களுக்கும் திருக்கோயில் ஆன்மீக பேரவையுடைய மற்ற பொறுப்பாளருக்கும் திருக்கோயில் சிவாச்சாரியாருக்கும் திருக்கோயில் அலுவலர்களுக்கும் அடியார்களுக்கும் மாணவர்களுக்கும் வணக்கம் சொல்லி வணக்கத்தை சொல்லி வகுப்பை தொடங்குவோம். சேக்கிழாருடைய பெரிய புராணத்தில் எழுபத்தி இரண்டாவது மந்திரம் வரைக்கும் பார்த்ததா ஞாபகம்.
போன வாரம் நடத்தல வகுப்பு திருவாவடுதுறை படிப்பை மற சொல்ல மறந்துட்டேன் நான். எழுபத்தி ரெண்டாவது மந்திரமும் பார்த்துட்டோம். அன்பின் வசப்பட்டவராகிய இறைவனுக்கு அடிமை செய்யும் அன்பர் கூடிய போது ஒருவருக்கு ஒருவர் எதிரெதிராக பொருந்திய வரிசையில் வணங்குற மாதிரி செல்லு இதில் இருக்கிறதுனால இந்த சவுண்டு வருதா? செல்லுங்க எடுத்து வச்சு பாருங்க. இங்கிட்ட வச்சாச்சு பார்ப்போம். எழுபத்தி ரெண்டு பொருள் சொல்லிட்டு போகணும். யார் பார்ப்பேங்கிறா?
ஆமாம், விளக்கு
பொருள் சொல்லிட்டு போகணுமல்ல, அதான் இப்போ எழுபத்தி மூணு. அத்தை இப்போ பார்த்துட்டு இருக்கிறேன், எழுபத்தி ரெண்டு தான் பார்க்கிறேன். அடியவர்கள் ஒன்று சேர்ந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி வணங்குறாங்களோ அது மாதிரி நெற்கதிர்கள் விளைந்து உழவு உழுந்ததுலேருந்து நெற்கதிர் விளையிறது வரைக்கும் பார்த்துருக்குறோம், பொறுமையாக பார்த்துருக்குறோம்.
தலைதான்
பெரிய புராணம் இந்த மாதிரி பார்த்து படித்தாதான் நமக்கு அந்த நூல் முழுவதும் பிடிபடும். நிறைய பெரிய புராணம்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள் கதை சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு ஒரு செய்யுள் வருது, அதில் திருக்குறள் ஒரு அதிகாரமே அதில் பொருந்துது. திருக்குறள் ஒரு அதிகாரமே பொருந்துகிறது. அதனால் அடியார்கள் ஒருவருக்கொருவர் எதிரே வணங்குவது போல இந்த நெல் விளைந்து கிடக்கிறதுங்கிறார். சிவபோகம்ங்கிறார். எப்போது நெல்லினுடைய விளைச்சலில் சிவபோகத்தை வைத்தாரோ அப்பவே நாம் இந்த நெல் நாற்று நடுறதுலேருந்து நாம் இதை சைவ சித்தாந்தத்தில் வச்சு பார்க்கணும் தானே அர்த்தம். கதிர் விளைந்தது சிவபோகம்னா அதுக்கு முந்தி என்ன நடந்தது? அதுக்கு முந்தி நிலத்தை சரி செய்தாங்க, நாற்று நட்டாங்க, களை எடுத்தாங்க, அதுக்கு நெல் விளைஞ்சது, பக்குவப்பட்டது, அதெல்லாம் என்ன? அப்போ அதுவும் சைவ சித்தாந்தம் தானே. அப்படி பார்த்தால் என்னுடைய கருத்து சைவ சித்தாந்தத்தினுடைய மேல்நிலை பொருளாக இருக்கக்கூடிய தசகாரியத்தில் கூட எதை வச்சு பார்க்கலாம்? நெல் நடுறதுல இருந்து அறுவடை வரைக்கும் பார்க்கலாம். தசகாரியத்தில் சிலவற்றை விடணும் வாங்க. வயல்ல எதை விடணும்? களையை விடணுமில்ல, களையை விடணும். நிறைய இருக்கு. அப்படி ஒரு அற்புதமான சிந்தனையோடு இந்த மந்திரம் இருக்கிறது. பந்தியின், பந்தினா பத்தி, பத்தினா வரிசை. அதைத்தான் நாம வந்து பேராகிராஃப்னு இங்கிலீஷில் சொல்கிறோம். பத்தினா வரிசை. இந்த விளக்கு வேற இதில் போட்டு பார்க்கணும். நம்ம மதுரையில் அவர்கிட்டயே கேட்டால் சொல்லுவாங்க. வேற ப்ளக் பாயிண்டில் போட்டு பார்க்கணும். ப்ளக் பாயிண்டில் ஏதோ ப்ராப்ளம். கொஞ்சம் அந்த அண்ணாட்ட சொல்லு. ஆமாம் ஆமாம், வேற ப்ளக் பாயிண்டில் போடணும். பத்தியின் பத்தியின் பாலராகி பரமனுக்கு ஆளாம் அன்பர். இங்கு பக்திங்கிறது அன்பு. தத்தமில் கூடினார்கள் தலையினால் வணங்குமா போல். தலையால் வணங்கணும். தலையை நீ வணங்காய் சொல்றார்.
வடங்காய்
இந்த தலையே நீ வணங்காயின்னு ஏன் சொல்றாருன்னு ஒரு சொற்பொழிவு பண்ணியிருக்கிறேன். அந்த அங்கமாலைக்கு மட்டும் ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல. இப்போ நம்முடைய கண்கள் இறைவனை பார்க்கணும், நம்ம காதால நல்ல செய்திகளை கேட்கணும், நம்முடைய எனது வாயால் நல்ல விஷயங்களை பேசணும். இது எல்லாமே எங்கே தான் இருக்குது? தலையில தான் இருக்குது. சமீபத்தில் அது ஒரு ஒன்றரை மணி நேரம் பதிவு பண்ணியிருக்கிறேன். அது வெளியே வராது, அது ஒரு ஒரு விஐபிக்காக பதிவு பண்ணேன். அப்போ தலையால் வணங்குமா? அப்போ தலை வணங்கிட்டாலே எல்லா வணக்கங்களும் வந்துடும். அதே அங்கமாலையில் அவசரம் பன்னிரெண்டு மந்திரம் அவசரமாக சொல்லணும்னா அந்த தலையே நீ வணங்காய் சொல்லி ஆக்கையால் பயனுங்கள் சொன்னாலே போதும்னு சொல்லியிருக்கிறேன். தலையே நீ வணங்காய் கட்டாயம் சொல்லணும். ஆக்கையால் பயனுங்கள் அறங்கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என்னாத ஆக்கையால் பயனுங்கள் சொன்னாலே அந்த நூல் முழுவதும் நம்ம நினைத்த பலன் கிடைக்கும். அதுக்காக அதே ஒரு விதியாக எடுக்க முடியாது, விதிவிலக்காக சொல்றேன். அது தலையால் வணங்குதல்னா என்ன அர்த்தம்னா, இறைவன் நமக்கு உடம்பு தந்ததே எதற்காகத்தான்?
வணங்க.
வணங்குறதுக்கு தான். வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த செவியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே அப்படி சொல்றார்.
நினைக்க.
வாழ்த்துவதற்கு வாயுந்தான், வணங்குவதற்கு தலையும் தான், நினைப்பதற்கு மனம் தந்தான். எவ்வளவு அழகா இருக்கு. ஆனா இதை எதையுமே நான் சாமிக்காக பயன்படுத்தாம காலம் போயிட்டுங்கிறார். அப்பர் சுவாமிகள் சொல்றார், வீழ்த்தவா வினையே நெடுங்காலம். காலம் போனதற்கு அவரே காரணம் சொல்றாரு, நாங்க இங்க வேணாங்கிறார். என்ன தெரிகிறது? நல்வினை இல்லைன்னா யாரை கும்பிட முடியாது? சாமியை கும்பிட முடியாது. அதான் அதுல செய்தி. அதைத்தான் அப்பர் சுவாமிகள் கூற்றாவினவாறுல நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாது ஒருபோதும் இருந்தறியேன்னு மனசுக்குள்ள வேலையை சொன்னார். அந்த அங்கமாலையில் சொல்லப்பட்ட செய்திகளெல்லாம் நம்ம அதனாலதான் சித்தியாருங்கிற சைவ சித்தாந்தத்துல மானுட பிறவிதானும் ஆனஞ்சாடும் அரண்பணிக்காகன்னு சொல்லிருக்கு. மனுஷனா பிறக்கிறது யாருக்கு வேலை செய்யறதுக்கு அப்படின்னு சித்தியாரில் சொல்லிருக்கு. மானுட பிறவிதானும் வகுத்தது ஆனஞ்சாடும் அரண்பணிக்காக. சிவனுக்கு வேலை செய்யறதுக்கு தான் உனக்கு உடம்பே கொடுத்துருக்குங்கிறார். பெரிய புராணத்துல பத்தாவது மந்திரம், இப்ப நீங்க கையில வச்சிருக்கிற புஸ்தகத்துல பத்தாவது மந்திரம், ஊனடைந்த உடம்பின் பிறவியே தானடைந்த உறுதியை சாருமால் அப்படிங்கிறார்.
தானடைந்த
இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்கிற உங்க கையில் இருக்கிற நூல்ல பத்தாவது மந்திரம். இறைவனை வணங்கினால் பிறவி எடுத்த பயனை அடையலாங்கிறார். அத இந்த செய்தியை தெய்வ சேக்கிழார் எது மேல வச்சு பேசுறாரு? மனுஷனை வச்சு சொன்னா புரியாதுங்கிறதுனால எது மேல வச்சு சொல்கிறார்?
நெல்.
நெல்லு மேல வச்சு பேசுறார்.
மனிதனை வச்சு எதையுமே புரிய வைக்க முடியாது, இயற்கையை வச்சு புரிய வச்சிடலாம். அதனாலதான் இந்த மந்திரம் இந்த செய்தியை சொன்னது. அடுத்த மந்திரத்துக்கு போறோம். அரிதரு சென்னல், அரிதருன்னா அறிந்த, சென்னல் சூட்டின், அதாவது நெல் அறிந்து, ஒண்ணு விவசாயியா இருக்கணும், அல்லது விவசாய கூலி வேலைக்கு போயிருக்கணும், அல்லது விவசாயத்தை பார்த்துருக்கணும். அப்பதான் இதெல்லாம் புரியுற மாதிரி எழுதி வச்சிருக்கிறார்.
ஊற்று
அரிதரு சென்னல் சூட்டி நெல் அறுக்கிறாங்க. அறுத்த உடனே என்ன செய்யறாங்க? அடிக்கிறாங்க, நெல் அடிக்கிறாங்க. இப்போ அது மிஷின்ல வந்துட்டு, மிஷின்ல இந்த சைடு கொடுத்தோம்னா அந்த சைடு நெல் தனியாக விழுந்துருது.
போட்டானா அது தனித்தனி
ஆனால் அந்த காலத்தில் அப்படி கிடையாது.
அடிப்பாங்க.
ஒவ்வொரு நெல்லை அறுத்து அதை அதை வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு கயிறு இருக்கும், அது கீழே போட்டு ஒரு சுற்றி சுற்றி தோலை வச்சு எடுத்துட்டு கொண்டு வைப்பாங்க அந்த அடிக்கிற இடத்துல.
போட்டு அடிப்பாங்க. கட்டி கட்டி அடிப்பாங்க.
அவங்க அதை அடிப்பாங்க. அடித்த பிறகு இங்கே என்ன வேலை இருக்குது? அதுக்கு பிறகு
அது தனியா பிரிப்பாங்க பிரிப்பாங்க.
எதை பிரிக்கணும்?
நெல்லையும் அது உங்க இல்லைங்க இல்லைங்க புடைப்பாங்க புடைப்பாங்க.
நெல்லையெல்லாம் பிரிக்க வேண்டியது இல்லை, நீங்களே பார்க்கலங்கிறது நல்லா தெரியும். அடிச்சுட்டு வைக்கோல்ல தனியாக போட்டுடலாம், நெல் தனியாக வந்துடலாம். அதுக்கு பிறகு வைக்கோல்ல என்ன வேலை இருக்கு?
வைக்கால எடுத்துருவாங்க. தூசியில எடுப்பாங்களாங்கய்யா, பிரிப்பாங்க.
அதுக்கு பிறகு என்ன வேலை இருக்கு?
அதுக்கப்புறம் மூட்டை எடுக்கும்.
மூட்டை கட்டணும். அதுக்கு பிறகு வைக்கோல்ல என்ன வேலை இருக்குன்னு கேட்டேன்.
அதுக்கப்புறம் திருப்பி வை வைக்கோல் வந்து அடுக்கி வச்சுருவாங்க. தா இதில் போட்டு
தாம்போட்டு
தாம்பு கட்டுறது தான் இப்போ சொல்றாரு, அது வரப்போகுது.
அதுல
இப்போ தாம்பு கட்டுறதுன்னா கிராமங்களில் சூடு, இதில் சூடுன்னு தான் இருக்கு. நான் அடிக்கடி ஒரு செய்தி சொல்லுவேன், ஒரே விவசாய வார்த்தை, இங்கே தாம்புங்கிறீங்க, திருநெல்வேலியில சூடுங்கிறீங்க, சேக்கிழார் சூடுன்னு தான் சொல்றாரு. சூடு அடிக்கிறதுங்கிறார். அதாவது அந்த நெல் அடித்த பிறகு அந்த நெல் இருந்த வைக்கோல் இருக்குல்ல, அதை தனியாக குவிச்சு போட்டுருவாங்க.
ம்
அதில் வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் நெல் வந்து உதிராது, எவ்வளோதான் அடித்தாலும் உதிராது.
ஆமாங்க.
அது வந்து கொஞ்சம் சூடு தா சூடு தாக்குறதுனா தான் விழும், அந்த கதிரை விட்டு விழும். அதான் சூடு அடிக்கிறதுன்னு பேர். அது மொத்தமாக குவிச்சு போட்டோம்னா அந்த ஹீட்டில், அதை நான் கையால் அள்ளி அதில் ஹீட்டை பார்த்துருக்குறேன், அதனால சொல்கிறேன், பயங்கரமான ஹீட் இருக்கும். அந்த ஹீட்டில் எது உதிர்ந்துடும்? மீதி இருக்கிற அஞ்சு பர்சன்ட் நெல் உதிர்ந்துடும். அதை வந்து தனியாக எடுத்து பிரித்து மூட்டை போட்டு கொடுக்கறதுக்கு ஆள் வருவாங்க. ஆனால் அதில் நமக்கு விவசாயிக்கு எதுவுமே கிடைக்காது. இந்த வேலை செஞ்சவருக்கு சம்பளமாகவே போயிடும். நமக்கு எதுதான் மிச்சம்?
அந்த
வைக்கோல் தான் மிச்சம்.
முதல்ல அடிச்சது
இப்போ மாட்டை வச்சு என்ன செய்வாங்க? சுற்றி சுற்றி அடிப்பாங்க. அது இன்னைக்கு வரப்போகுது, பாண்டி அப்படின்னு ஒரு இடத்துல வருது, அடிப்பாங்க. அப்படி அடிக்கும்போது மாட்டை கவனிச்சுட்டே இருக்கணும். எதுக்கு மாட்டை ஏன் கவனிக்கணும்?
சாணி போடு, சாணம் சாணம்
சாப்பிடாம
சாப்பிட்டா என்ன செய்ய போகுது?
சாணம் போட்டக்கூடாது.
சாப்பிட்டதுன்னா வேலை செய்யாது. அந்த சாணம் போட்டதுன்னா அது திரும்ப அது மேலே மிதிக்காத அளவுக்கு உடனடியாக எதை அள்ளணும்?
திரும்ப சாணம்
நம்ம அந்த இதை
இந்த சாணத்தை உடனடியாக எடுத்துடணும். அது மேலேயே ரெண்டு தடவை சுத்திச்சதுன்னா நிறைய வைக்கோல்ல எது போட்டுருவோம்?
சாணம்
சாணத்தை போட்டுருவாங்க.
சாணம் போட்டு வைக்கோல் வேஸ்ட்டாக போயிடும். சாணம் போடுறத கவனமாக பார்த்து கையில் வாங்கணும், இல்லைன்னா கொஞ்சம் வைக்கோல் எடுத்து வாங்கணும், இல்லை அப்படி மீதியை போட்டுட்டா கொத்த ஆகாது. இதெல்லாம் நைட்டில் தான் பெரும்பாலும் நடக்கும்.
ஆமாங்க.
பகலில் அடிக்க மாட்டாங்க. எப்போ தான் அடிப்பாங்க?
நைட் அடிப்பாங்க.
என்ன காரணம்னா அந்த வைக்கோல் எரியும், சூரிய வெளிச்சத்தில் செய்ய முடியாது.
ஏரியா இருக்கு கால்கள்.
எனக்கு தெரிஞ்சு நல்லா ஞாபகம் இருக்குது. நல்லா அந்த குண்டு பல்பு ரெண்டு பல்பை போட்டுட்டு மாட்டை ஓட்டி நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா விடிய காலம் முடியும்.
ஆமாங்க.
அது வரைக்கும் நமக்கு ஏதாவது சிப்பு காப்பி ஏதாவது போட்டு தருவாங்க.
முடிப்பாங்க.
தூங்கெல்லாம் போக முடியாது, ஒன்றே விடுவாங்க.
ஆமாங்க.
எனக்கு அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது. நாற்பது மூட்டை எண்பது மூட்டை மொத்தமாக மூட்டை கட்டுவாங்க கதிர் அடிக்கும் போது. பிறகு இந்த வேலையும் நடக்கும்.
ஆமாங்க.
இந்த சூடு அடிக்கும் போது தான் வைக்கோல் வந்து எப்படி நம்ம புரோட்டாவை கையால் பிசைகிறோம்ல, நீங்கள் புரோட்டா சாப்பிட்றீங்களான்னு கேட்கக்கூடாது சார், நான் சாப்பிட்றதில்ல.
ம். ம்.
புரோட்டாவை கையால் பிசைகிறாங்கல்ல, அது மாதிரி சூடு அடிக்கும் போது தான் வைக்கோல் வந்து நல்லா பதமாகும். எது சாப்பிட்ற மாதிரி?
இந்த மாடு சாப்பிடும்.
பிரிச்சு
மாடு சாப்பிட்ற மாதிரி பதமாகும். அந்த சூடு அடிக்கிறதுல அது ஒரு நன்மை. அது வரைக்கும் வைக்கோல் வந்து வெறப்பாக இருக்கும். மாடு மிதிச்சு மிதிச்சு என்ன ஆகிரும்?
அந்த
பதமாயிரும். மாடு சாப்பிட்ற மாதிரி பதமாகும். ஒரே ஒரு விஷயத்தில் இவ்வளோ செய்தி இருக்குது விவசாயத்தில், அதெல்லாம் சொல்ல போகிறார்.
ம்.
அரிதறி நெல் சென்னல் சூட்டின் பார்த்தீங்களா, சூடு அடிக்கிறது பாருங்க. எங்கள் ஊர் நீங்கள் தாம்படிக்கிறதுங்கிறீங்க. ஆனால் சேக்கிழார் என்ன சொல்லலை?
தாம்புன்னு சொல்லு.
அதுதான் திருநெல்வேலி தமிழுக்கும் வேறு மாவட்ட தமிழுக்கும் உள்ள வித்தியாசம். சூட்டில் அருத்திய அடுக்கில் சேர்ப்பார், அதையெல்லாம் மொத்தமாக குவிக்கிறாங்க. அடுக்கில் சேர்ப்பார்னா குவிக்கிறாங்க. பிரிவுற தடிந்த பன்னி பரிவுரை, பரிவுரைன்னா அந்த நெல் அறுவடை காலம் என்பதற்காகவே மழை முடிஞ்சிட்டுன்னு அர்த்தம் கிடையாது. அதாவது போகம் ஒன்று, போகம் ரெண்டு, மூன்று போகங்கள் கூட இருக்கும். ஒரு போகத்துக்கு நாலு மாதம் வச்சுக்கிட்டா முன்னால் பன்னிரெண்டு மாதம், பன்னிரெண்டு மாதமும் நெல் பயிராகிற இடங்கள் இருக்குது.
இருக்கு.
வானம் பார்த்த பூமினா தான் உங்களுக்கு வந்து போகம் குறைவாக இருக்கும். வாய்க்கால் பாசனம்னா போகம் அதிகமாக இருக்கும்.
போகம் அதிகமா இருக்கும்.
தஞ்சையெல்லாம் என்ன பாசனம்?
வாய்க்கால்.
வாய்க்கால் பாசனம். அங்கே வந்து மழையை எதிர்பார்க்க வேண்டியதில்லை, டேமை திறந்து விட்டால் விவசாயம். அது என்ன சொல்ல வந்தேன்னா, நெல் அறுவடை பண்ணினாலும் தண்ணி நிறைய கிடக்கும். தண்ணி இல்லாமலாம் இப்போ சமீபத்தில் இப்போ நம்ம வரும்போது பார்த்தோம்ல, என்ன பார்த்தோம்?
ஆமாங்க. நெல்லு கூட பார்க்கணும்.
நெல்லாம் தண்ணிக்குள்ளே என்ன செய்யுது? முங்கி கிடக்குது. அப்போ அறுவடை காலங்களிலும் எது மிகுதியாக இருக்கும்?
தண்ணி. தண்ணி.
அதில் இருக்கிற மீனை பிடிச்சி குவிக்கிறாங்கிறார். படிச்சு பாருங்க. பரிவுற விரும்பி தடிந்த பல்மீன் படங்களும் குன்று சேர்ப்பார். அப்படி பிடிச்ச மீனே மலையா குவிஞ்சிட்டு தான். நீங்க அவங்க மீன் விவசாயிகள் மீன் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. உங்களுக்கு மீன் வேண்டாம்னா அவங்க என்ன செய்வாங்க? அவங்க மீன் சாப்பிடுவாங்களா? அந்த மீனை அவங்க என்ன செய்ய பிடிச்சு குவிக்கிறாங்களா? சுரி வளை, சுரினா சுருண்ட, வளைனா சங்கு, சொரிந்த முத்தின், வளைந்த சங்குகள் சொரிந்தன்னா அவைகள் சங்கிலிருந்து கிடைத்த சங்கு போட்ட, கோழி முட்டை போடுதுன்னு சொல்ற மாதிரி சங்கு போட்டது, சங்கு முத்து போட்டதுன்னு சொல்ல முடியாது. அதனால சொரிந்த சொரிந்த முத்தின் சுடர் பெறும் பொறுப்பு, அதுவும் ஒரு மலை மாதிரி குவிச்சு கிடக்கு. சங்கிலிருந்து கிடைச்ச முத்துக்களை மலையாக குவிச்சிருக்காங்க. ஆர்ப்பர், ஆர்ப்பர்னா கூட்டுவர். விரிமலர் கத்தை வேலி, அதாவது கொத்து கொத்தா பூ பூத்து அவைகளெல்லாம் களைகள் மாதிரி கிடக்குது. விரிமலர் கத்தைனா தொகுதி, வேலினா தேன். ஒரு நாற்பது ஐம்பது ஒரு செடியினுடைய அந்த செடியை கட் பண்ணி ஒரு நாற்பது ஐம்பது சேர்த்து மொத்தமாக கட்டுனா தேன் அதுலேருந்து வடியுதான். வெறி பொழிந்து இழி தேன் வடியுதான். அதையும் ஒரு மலை மாதிரி குவிச்சு போட்டிருக்காங்க அப்படிங்கிறார். ஆனால் இதெல்லாம் எதுவுமே கற்பனை கிடையாது. இப்போ நம்ம திருவாவடுதுறை போயிட்டு வரும்போது இது எல்லாமே கண்ணால் பார்க்குறோம். இது எல்லாமே அப்படியே இருக்குது, அப்படியே இருக்கிறது. ஒரு ஊருக்கு நாங்கள் போயிருந்தோம். அந்த திருவாரூர் போயிட்டு ஒரு கோயிலில் நடராஜர் சிலை பார்த்து வழிபாடு செய்தோம். அப்போ இந்த நடராஜர் சிலையை திருவாவடுதுறை ஆதீனம் தான் எங்களுக்கு செஞ்சு தந்ததுன்னு சொன்னாங்க. அந்த ஊர் ஞாபகம் இல்லை எனக்கு. நடராஜர் சிலையை திருவாவடுதுறை ஆதீனத்தில் தான் செஞ்சு தந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தர் ஒரு துக்க செய்தி இருந்ததுனால பாதையை மாற்றி விட்டாங்களா நான் அந்த ஊரா நான் அந்த ஊர்.
அதுதான் ஐயா. தலை
அப்போ நாங்கள் நடந்து போன பகுதி தலையாலங்காடு, தலையாலங்கா தலை தலையாலங்காடு காடு அந்த ஊர்.
தலையாலங்காடாங்க. தலையாலங்காடு.
ஆதீன சொற்பொழிவில் அதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். ஆதீன சொற்பொழிவு கேட்டீங்கன்னா தெரியும், அதில் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த ஊருக்குள்ளே நடந்து உள்ளே போயிட்டு வெளியே வந்தால் கேரளாவுக்குள்ள நடமாடுற மாதிரியே இருக்கும் எல்லாம்.
ஆ ஆமா,
கூரை மட்டும் தண்ணி வாய்க்க
அந்த இயற்கை, தண்ணி, செடி கொடி, வெத்தில.
தென்னை மரம். தென்னை மரம்.
நீர் மட்டும் மேல.
சேக்கிழார் வந்து சும்மா எதையும் சொல்லிடல. சோழ நாடு வந்து சோழ நாடு தான்.
சோறுடைய.
பாண்டிய நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு போகமே கஷ்டம்.
ஆமா.
நீங்க தொண்டை மண்டலம் என்று சொல்லக்கூடிய சென்னை பகுதியில் ஐவகை நிலங்கள் கலந்து கிடக்குது. பாண்டிய நாடு கொங்கு மண்டலம் அதே மாதிரி தான், பெரிய அளவில் நீர் வளம்லாம் சொல்ல முடியாது. ஆனால் சோழ நாடு வந்து பனிரெண்டு மாதமும் என்ன வளம்? நீர் வளம்.
நீர்வளம்.
இதை சொல்ற எல்லாமே இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், அங்க பார்க்கலாம். அதை சென்னலை மலை மாதிரி குவிச்சு போட்டிருக்காங்க. நீரை பிடிச்சு மொத்தமாக குவிச்சு போட்டிருக்கிறாங்க. சங்கு என்ற முத்துக்களை குவி மலை மாதிரி குவித்து போட்டிருக்கிறாங்க. அந்த பூக்கள் பூத்து கிடக்குது, நிறைய செடிகள், அவைகள் களைகள். ஆனால் தேன் அதிலிருந்து வடியுது. அதையெல்லாம் வெட்டி மலை மாதிரி குவித்து போட்டிருக்கிறார்கள்னு சொல்றாங்க. அடுத்த மந்திரம் எழுபத்தி நாலாவது மந்திரம். சாலியன் கத்தை துட்ட. சாலின்னா நெல்லுன்னு அர்த்தம்.
கட்டைனா கத்தை என்பது கத்தைன்னு வந்திருக்குது. சாலியின் கட்டை துத்த நெற்கட்டை சூடு மலை போல் உள்ளது. அதை மேலிருந்து கீழே சாய்க்கிறாங்க. சூடடிக்கிறதுக்காக மேலிருந்து சாய்ப்பாங்க. மேலிருந்து தான் எடுக்க முடியும், கீழே இருந்து எடுக்க முடியாது. ஏன்னா அது ஈரப்பதத்தில் இருக்கிறதுனால ரொம்ப வெயிட்டாக இருக்கும். மேலிருந்து தான் கொத்து கொத்தா எடுத்து இதில் போட்டு, இந்த பக்கம் மலையாக இருந்தது, சூடடிக்கும் போது எந்த பக்கம் மலையாயிரும், இந்த பக்கம் மலையாயிரும். நைட்டில் அடித்து முடிச்சிருவாங்க. காலையில் அந்த விவசாய அந்த பெண்கள் வருவாங்க. அவங்க இப்படி உதறி உதறி எடுத்தாங்கன்னா ஒரு அரை மூட்டை முக்கால் மூட்டை நெல் தேரும். அது அவங்களுக்கே சம்பளமாக கொடுத்துருவாங்க. நமக்கு எது மிச்சப்படும்?
அந்த வைக்கோல்
வைக்கோல் மிச்சப்படும். அது கட்டாயம் அடிக்கலைன்னா வைக்கோல் வந்து சோளத்தட்டை மாதிரி வெறப்பாக இருக்கும். அதுக்காக அதை அடிப்பாங்க. இன்றைக்கு அது மிஷினுக்குள்ளே போயிட்டு வருது, இன்னும் பஞ்சு மாதிரி ஆயிடுது. இப்போ மிஷினே பண்டல் போட்டுருது.
ம்.
வைக்கோலை கட்டுறதே இதுதான் கட்டுது, மிஷினே கட்டுகிறது.
மிஷினை தான்
அந்த வைக்கோலை கட்டுறதுக்கு கயிறுக்கு என்ன பண்ணுவாங்க? அந்த வைக்கோல்லையே வந்த உடனே கயிறு தான் தயார், வைக்க பிரிம்பாங்க.
வைக்கோல். ஆ.
அதுலேயே கயிறு தயார் பண்ணிடுவாங்க. அதை வச்சே கட்டுவோம். மாடு அதையும் சேர்த்து சாப்பிடும். விவசாயம் விவசாயம் தான். என்ன சொல்றீங்க? அது கூட நாம இருக்கணும். விவசாயி இப்போ எல்லா, எனக்கு கரும்பு விவசாயம் தவிர எல்லா விவசாயமும் தெரியும். இவங்கெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க நம்மளை விட்டா இவருக்கு பொழப்பு இல்லை அப்படின்ட்டு. புரியுதா? இவங்க ஒழுங்கா வகுப்புக்கு வரலன்னா விவசாயம் பண்ண போயிடுவேன். இதே ஊரில் ஒரு பத்து சென்ட் நிலத்தை வாங்கி விவசாயத்தில் இருந்தேன். சாலியின் கட்டை துத்த தடவரை கெடு முகடு சாய்த்து, உச்சி முகடு மாதிரி சாய்த்து. அடுத்தது காலிரும் பகடு போக்கும். காலிரும் பகடு போக்கும்னா காலிரும் என்பதற்கு தோற்றுவிக்கும்னு உரை எழுதுகிறார் சி கே சியா உரை. பொதுவாக பெரிய புராணம் நாயன்மார்கள் வரலாறு வர வரைக்கும் சி கே சியாவை அதிகமாக பார்க்கணும். ஏன்னா கொஞ்சம் அசந்தா தப்பான பொருள் வந்துடும். அதுக்காக பார்க்கறது உண்டு எப்போ. தோற்றுவிக்கும் ஏறுங்கிறது தோற்றுவித்தல் தான். ஏறுங்கிறதே என்னதுதான்? படைப்பு தான், தோற்றுவித்தல் தான். ஒரு விவசாயி நிலத்தை உழுது ஏர் பூட்டின பிறகுதான் அந்த இது முளைக்குது, செடிகள் முளைக்குது, தாவரங்கள் முளைக்குது, நெல். அதனாலதான் காலிரும் பகடு போக்கும். பகடுனா ஏறுன்னு அர்த்தம். கரும் பெரும் பாண்டி, எரும மாட்டை வச்சுதான் அந்த வேலைக்கு பயன்படுத்துவாங்க. கருப்பா இருக்கு, பெருசா இருக்கு, பாண்டின்னா எரும மாடு. எருமை மாட்டை எதற்கு பயன்படுத்த மாட்டாங்க? உழவுக்கு பயன்படுத்த மாட்டாங்க. ஆனா சேக்கிழார் எந்த ஒரு இடத்திலும் காளை மாட்டை உழவுக்கு பயன்படுத்தியதை சொல்லலை. எரும மாட்டை உழவுக்கு பயன்படுத்துகிற மரபு இருக்குது. சோழ நாட்டில் அப்படிதான் காளை மாட்டில் பயன்படுத்தினாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்க பகுதியில் நான் வந்து எரும மாட்டை ஏரில் பூட்டி பார்த்ததில்லை. சேக்கிழார் ஏன் சொல்லலை அப்படின்னா, காளை யாருடைய வாகனமா இருக்கு, அதனால அவர் சொல்லவே இல்லை.
இறைவன் வாங்க.
வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் எந்த மாடை தான் சொல்றாரு? எரும மாட்டை தான் சொல்றாரு. புரியுதா?
கருப்பா இருக்குது, பெருசா இருக்குது, எரும மாடுங்கிறார். ஈட்டம்னா கூட்டம்னு அர்த்தம். காலிலும் பகடு போக்கும் பெரும் பாண்டில் ஈட்டம், எருமாட்டினுடைய கூட்டம். ஆலிய முகனி ஆலி, ஆலி என்றால் நீர்த்துளின்னு அர்த்தம். ஆலி என்ற சொல்லுக்கு நீர்த்துளின்னு அர்த்தம். கிறிஸ்தவர்கள் ஆலிஸ்ன்னு பேர் வைப்பாங்க, என்ன அர்த்தத்தில் வைக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா ஆலினா நீர்த்துளின்னு அர்த்தம். இந்த எருமை மாடு நிறைய நிற்கிறது எப்படி இருக்குதா? நீர்த்துளிகள் நிறைந்த மேக கூட்டம் மாதிரி இருக்குதா. எருமை மாட்டை பார்த்தா எதை பார்த்த மாதிரி இருக்குங்கிறாரு? மேகத்தை பார்த்த மாதிரி இருக்குங்கிறார். அதுல என்ன தெரியுது? எருமை மாடு பெருசா இருந்திருக்குது, உயரமா இருந்திருக்குன்னு அர்த்தம். கருப்பா இருந்ததுனால எதோட ஒப்பிடுறாரு?
மேகம்.
ஆனா பெருசாவும் இருந்திருக்கணும், இல்லைன்னா ஒப்பிட முடியாது, மேகம் பெருசல்ல. அதனால எருமை மாட்டை எதோட ஒப்பிடுற? மேகத்தோட ஒப்பிடுறார். ஆலிய முகடின் கூட்டம், முகிலின் கூட்டம், அருவரை, வரைனா மலை, சிமயச்சாரல். இது எப்படி இருக்குதான்? ஒரு அழகான இடம். வைக்கோல் என்ன நிறத்துல இருக்குது?
பொன்னிறம்.
மஞ்சள் தங்கம் மாதிரி மின்னுது வைக்கோல். நெல் விளைஞ்சு கிடக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நெல்லும் சேர்ந்து தங்கம் மாதிரியே மின்னும். இப்போ வைக்கோல் பார்த்தா தங்கம் மாதிரி இருக்குது, மாடு கருப்பா இருக்குது. அதனால மலை வந்து பொன்மலை மாதிரி இருக்குதான் வைக்கோல். எருமை மாடு மலையை என்னது மலையை சுத்தி வர்ற மேகம் மாதிரி இருக்குது. வைக்கோல் வந்து தங்க மலை மாதிரி இருக்குதான். எருமை மாடு எது மாதிரி இருக்குதான்? மலையை சுத்தி வருகின்ற மேகம் போல இருக்கிறது அப்படின்னு சொல்றோம். இன்றைக்கு வந்து ஊட்டியில உறைபனி அப்படின்னு டிவியில போட்டாங்க. உறைபனி, அந்த பனி ஆவியாகிறத வீடியோ எடுத்து காட்டுறாங்க. இந்த பனி சூரியன் வந்த உடனே ஆவியாகிறது எதுல பதிவாகுது? வீடியோல பதிவாகுது. நம்ம பொறுமையா பார்த்தா தெரியுது. அதனால நெல் வைக்கோல் கூட்ட குவியலை பொன்மலையோடும் கருப்பு நிற எருமை மாட்டை மேகத்தோடு ஒப்பிடுறார். எவ்வளவு அழகான சிந்தனை, அவ்வளவு அழகா சொல்றார். அதைத்தான் சாலியின் கட்டை துட்ட தடவரை முகடு சாய்த்து காலிலும் பகடு போக்கும் கரும் பெரும் பாண்டில் ஈட்டம். அடுத்தது ஆலிய முகிலின் கூட்டம்.
ஆழிய முகிலின் அறுவரை.
இந்த செய்யுளெல்லாம் இப்போ பள்ளிக்கூடத்தில் பாடமா இருக்கு, இப்போ இருக்கு, ஒன்பதாம் வகுப்புக்கு பாடமா இருக்கு, மனப்பாட பாட்டு இதெல்லாம். இது கவர்மெண்ட்ல சிலபஸ் ஆகும்போது அஞ்சு வருஷம் இருக்கும், மேல இருக்கும். அஞ்சு வருஷம் சிலபஸ் ஆகும்போது அஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கும். அப்ப இது பிழை இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். மாவட்ட மாவட்டத்துக்கு நாற்பது பேரை அழைச்சாங்க, மாவட்டத்துக்கு நாற்பது பேர். அதற்கு பிறகு அந்த நாற்பது பேர் கொடுத்த பிழையை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருந்து அஞ்சு பேரை பார்க்க சொன்னாங்க.
அதுக்கு மெட்ராஸில் ட்ரைனிங் கொடுத்தாங்க எப்படி பார்க்கணும். நான் ட்ரைனிங் போகல. ட்ரைனிங் போன ஒருத்தர் போ இந்த கமிட்டிக்கு வர முடியல. பிறகு யாரை போட்டாங்க, என்ன போட்டாங்க, நானும் அதில் இருந்தேன். யார்கிட்டயும் சொல்லியிருக்கேன், உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். இந்த செய்தியை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்போ இதையெல்லாம் நாங்கள் பார்த்து இதில் இந்தந்த இடத்துலலாம் சரியாக இருக்குது சரியா இல்லைன்னு எழுதி கொடுத்தோம். எழுதி கொடுத்து முடிக்கிறதுக்குள்ளே ரிட்டையர்ட் ஆகிட்டேன். அது பிறகு நம்முடைய இந்த இவங்க தான் பொறுப்பு, Amaravathi Thirumurthy Mala teacher training college principal தான் பொறுப்பு.
Thirumurthy
ஏன் அவர் பொறுப்புனா, அவர் கிரேடும் சிஇஓ கிரேடும் ஒன்று. எந்த ஒரு பிரின்சிபாலுக்கும் சிஇஓ கிரேடு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் டீச்சர் ட்ரைனிங் காலேஜ் சிஇஓவுக்கு இந்த பிரின்சிபாலுக்கு என்ன கிரேடு?
C O.
மாவட்ட கல்வி அலுவலருடைய கிரேடு. அவர் தான் அதை பொறுப்பேற்று நடத்துவார். அப்புறம் அவருடைய உதவியாளர் மூலமாக எனக்கு ஃபோன் வந்து திரும்ப ரிட்டையர்ட் ஆனவரும் கொஞ்சம் எழுதி கொடுத்தேன். இந்த சமயம்ங்கிறதுக்கு வந்து என்கிட்ட கொடுப்பாங்க. அங்கே நான் வேலையில் இருந்த வரைக்கும் ஒவ்வொன்று வைணவம்னா அதுக்கு ஒருத்தர் வச்சுருந்தார். சுரேசன் ஒருத்தர் இருக்கிறார் நம்ம ஊரில், ஹரேராமா இயக்கத்தில் இருக்கிறார். அவங்கெல்லாம் சேர்ந்து அது சம்மந்தமான கருத்து சொல்லுவாங்க. சைவம்னா யார்கிட்ட கேட்பாங்க, யார்கிட்ட கேட்பாங்க. நான் அதில் இருக்க வரைக்கும் அப்படி இருந்தது. அப்போ இந்த ப இந்த மந்திரத்தையெல்லாம் நாங்கள் அதை பற்றி பேசணும். ஒரு பையன் சமயப்பற்று இல்லாத ஒரு பையனுக்கு இது பிடிக்கல. இதில் இந்த சிவனடியார்கள்மா இருந்தது, அதெல்லாம் அவனுக்கு பிடிக்கல. அவன் எப்படியாவது சண்டை போடணும்னு எந்திரிச்சு சண்டையை போட்டான். ஒரு பையன், ஒரு சின்ன பையன், அப்போ தான் வேலைக்கு வந்தவன். நான் ஒன்றுமே சொல்லலை. எங்கள் தமிழாசிரியர்கள் அவர் எத்தனை வருஷமாக வேலையில் இருக்கிறார், அவர்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்னடா வயசு, உட்கார்றா அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் தான் உட்கார்ந்தான். ஆமாம், நானே இப்படி எவனாவது வருவான்னு சொல்லி சிகேசியா உரையை சுமந்து கொண்டு போயிருக்கேன் திருப்பூருக்கு. அவருடைய உரையெல்லாம் சுமந்துட்டு போய் தான் முறைப்படி பேச. இப்போ வந்து காட்டு நரி போன தடவை இங்கிலீஷில் சொன்னதில்ல, போன வகுப்புக்கு சொன்னா நீ வரலையா, நீ வந்திருந்தியா, இங்கிலீஷில் சொன்னல கண்ணா, அந்த வைல்டு அப்படின்னு சொல்கிறாரு, இங்கிலீஷில் சொல்கிறாரு, அதெல்லாம் சொல்லியிருந்தேன். சிகேசியா உரையில தான் இருக்கு.